Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
பொதுவாக இந்த விதைப்பு அறுப்பை பற்றி சில காரியங்களை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். ஒன்று நான் சொன்னேன், உங்களுடைய விதை என்ன? கர்த்தர் நீங்கள் விதைக்கும்படியாக உங்களுக்கு கொடுத்து வைத்திருக்கிற எதுவா இருந்தாலும் அது விதையா இருக்கலாம்னு சொன்னேன். ரெண்டாவது, விதை என்று சொன்னால் அந்த விதையை நாம் விதைக்கும் போது உங்களுக்கு இருக்கிறத நீங்க விதைக்கிறீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு வாக்கு பண்ணப்பட்டிருக்கிற எல்லாம் விளைச்சலாக உங்களுக்கு உண்டாகிறது. மூன்றாவது, இந்த விதை தான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு கருவியாய் இருக்கிறது. நான்காவது சொன்னேன், உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் என்னிடத்துல ஒண்ணு இல்ல, விதைக்கிறதுக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு நாளும் இருக்கவே முடியாது. ஐந்தாவது, உங்களுடைய எதிர்காலத்தை ஆரம்பிக்க கர்த்தர் ஏதாவது ஒன்றை உங்கள் கையில தர்றார் எப்பவுமே. ஆறாவது காரியம், நீங்கள் அநேக விதைகளை வைத்துக் கொண்டு ஒரு விதை கடை மாதிரி இருக்கிறீங்க நீங்க. ஏழாவது, உங்களுக்கு ஏற்கனவே இருக்கிற ஒன்றுதான் உங்களுடைய எதிர்காலத்தின் திறவுகோலாய் இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையின் திருப்பு முனையாய் இருக்கிறது. எட்டாவது, உங்களுக்கு இருக்கிற எல்லாமே தேவனிடத்திலிருந்து வந்தது. ஒன்பதாவது, உங்களுக்கு இருக்கிறதை நீங்கள் விதைக்காமல், அதாவது விதையா கர்த்தர் கொடுத்திருக்கிறத நீங்கள் விதைக்காமல் அப்படியே வைத்துக் கொண்டால் அவ்வளவுதான் இருக்கும். அதுதான் அதிகபட்சமா இருக்கும். இவ்வளவு விதை இருக்குது, அதை விதைக்காம அப்படியே வச்சுக்கொண்டா இந்த விதை இதை விட அதிகமாகாது. பத்தாவது, விதைக்கிற சீசன்ல விதைக்கவில்லை என்றால் அறுக்கிற சீசன்ல எம்டி தான், ஒண்ணுமே இருக்காது. அடுத்ததுக்கு போவோம். உங்களிடத்துல இருக்கிறது, உங்களுடைய கையில இருக்கிறது, தேவன் விதையாய் கொடுத்திருக்கிறது. என்னைக்கு நம்ம ரிலீஸ் பண்றோமோ, நம்முடைய கரத்திலிருந்து அந்த விதை எப்பொழுது போகிறதோ அப்பொழுதுதான் அது மல்டிப்ளை ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. 12, பணத்தை நாம் விதையா விதைக்கும் போது நம்முடைய பேராசையை, சுயநலத்தை, பொருளாசையை நாம் ஒழித்து விட்டோம் என்கிறதற்கு அது ஒன்றுதான் அடையாளமா இருக்கிறது. 13, ஒவ்வொரு விதைக்குள்ளாகவும் நாம் காணக்கூடாத விதத்திலே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதுக்குள்ள ஒரு, அந்த விதைக்குள்ளேயே ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. அது பூமிக்குள்ள போன உடனே அது பலுகி பெருகி அது விளைச்சலை உண்டு பண்ண வேணும் என்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் அதுக்குள்ளே இருக்கிறது. 14, ஒவ்வொரு விதையும் ஒரு ஸ்பெசிபிக் அசைன்மெண்ட், அதாவது ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு விதைக்கப்படுகிறது. 15, உங்களுடைய விதையின் அளவை அதிகரிக்கும் போது உங்களுடைய அறுவடையின் அளவை நீங்கள் அதிகரிக்கிறீர்கள்.
16, உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு கர்த்தர் வைத்திருக்கிற வழி, கதவு. The way out of your trouble, the door out of your trouble is your seed. உங்களுடைய பிரச்சனையிலிருந்து நீங்க வெளியே வருவதற்கு, உங்களுடைய தேவைகள் இல்லாமை, வறுமை, இதிலிருந்து வெளியே வர்றதுக்கு, பற்றாக்குறையிலிருந்து வெளியே வர்றதுக்கு தேவன் ஒரு வாசலை வைத்திருக்கிறார். அந்த வாசல் தான் விதை, உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற விதை. அந்த விதவையை முதல்ல திருப்பி எண்ணி பார்ப்போம். அந்த விதவை அவளுக்கு தேவை, பற்றாக்குறை, சாகிற நிலைமைக்கு வந்தாச்சு. ஆனா கர்த்தர் ஒரு வழியை ஏற்படுத்துகிறார். எல்லாரும் சொல்லுங்க, கர்த்தர் எனக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அந்த வழிதான் அந்த விதை. பாருங்க, அவ தனக்கு இருக்கிறத ஒரு பிடி மாவையும் கொஞ்சம் எண்ணெயும் வச்சு அந்த தீர்க்கதரிசிக்கு அவள் செய்து கொடுத்து அந்த ஆளுடைய ஊழியத்துல ஒரு பங்காளராகிறார். அவ ஆக்சுவலா என்ன பண்ணுகிறார்? கடவுளுடைய மனுஷன் வந்திருக்கிறாரு, இவருக்கு நான் சாப்பாடு போடுறேன்னு சொல்லி போட்டு சாப்பாடை போட்ட உடனே கர்த்தர் சொல்றாரு, சரி வழி உண்டாயிடுச்சு உனக்கு, இதுதான் வழி, இந்த வழிதான் நான் வச்சிருக்கிறேன், உன்னுடைய இல்லாமை, பற்றாக்குறை, சாக கிடக்கிற நிலைமையிலிருந்து வெளியே வர்றதுக்காக நான் வைத்த வழி என்று சொல்லி வெளியே கொண்டு வருகிறார் கர்த்தர். 17, கர்த்தர் விதையை கொடுக்கும் போது அறுவடையை மனதிலே வைத்துக் கொண்டுதான் விதையை கொடுத்திருக்கிறார். இருக்கீங்களா? கர்த்தருடைய எண்ணத்துல என்ன இருக்குது? அறுவடை இருக்கிறது. அதனால வேதம் சொல்லுகிறது, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம், அறுப்புக்கு எஜமான் வேலையாட்களை அனுப்பும்படி வேண்டிக் கொள்ளுங்கள். அறுப்புக்கு எஜமான், எல்லாம் சொல்லுவோம், அறுப்புக்கு எஜமான், the Lord of the harvest. கர்த்தரை பாருங்க, the Lord of the seedனு சொல்லல, சீடு அவர்கிட்ட தான் வருது. இருந்தாலும் அவரை எப்படி சொல்லி இருக்குது? The Lord of the harvest, அறுப்புக்கு அவர் எஜமான். எல்லாரும் சொல்லுவோம் அறுப்புக்கு எஜமான். நான் சொல்றேன், சீடு இருக்குது, விதை இருக்குது, அறுப்பு இருக்குது, விதைப்பு இருக்குது, அறுப்பு இருக்குது. நான் சொல்றேன், நல்லா கவனிங்க, ஃபெயிலியர் வந்தா விதைப்புல தான் ஃபெயிலியர் வரும், ஒரே அறுப்புல ஃபெயிலியர் வர சான்ஸ் கிடையாது. ஏன்னா விதைப்பு என் கையில இருக்குது, அறுப்பு அவர் கையில இருக்குது. நான் விதைக்கிறதுல ஃபெயில் ஆகலாம், ஆனா அவர் அறுக்கிறதுல ஃபெயில் ஆகுறதே கிடையாது. அறுப்பு ஃபெயில் ஆகாது. ஏனென்றால் அறுப்புக்கு நான் எஜமான் இல்ல, அறுப்புக்கு யார் எஜமான்? கர்த்தர் எஜமானா இருக்கிறார். எல்லாரும் சொல்லுங்க, தேவன் அறுப்புக்கு எஜமானா இருக்கிறபடினாலே விளைச்சலை ஏற்படுத்துவதிலே எந்த விதமான பிரச்சனையும் இருக்க முடியாது. நான் சரியான விதத்துல விதைக்கும் போது அறுப்பு அறுப்புக்கு எஜமானனால் உண்டாக்கப்படுகிறது.
அறுப்புல ஃபெயிலியர் ஆக முடியாது. 18, அசாதாரணமான விதைப்பு. அசாதாரணமான விதத்தில் விதைப்பது. அந்த விதவை எப்படி விதைத்தா? அசாதாரணமாக தான் விதைத்தா. அசாதாரணமான விதைனா என்ன? சாதாரணமான விதை என்ன? நமக்கு இருக்குது, அதுல எடுத்து கொஞ்சத்தை விதைக்கிறோம், கொஞ்சத்தை சாப்பிடுறோம். இந்தம்மா இருக்கிறது எல்லாம் எடுத்து விதைத்தா. ஒரு படி மாவும் கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்குது. அதுதான் அசாதாரணமான விதை. சில நேரத்துல பாருங்க, ஒரு பெரிய ஒரு அசாதாரணமான விதத்திலே காரியங்கள் நடக்க வேண்டும் என்றால் அசாதாரணமான விசுவாசம் தேவைப்படுகிறது. அன்யூஷுவல் ஃபெய்த், அன்காமன் ஃபெய்த் தேவைப்படுகிறது. அன்காமன் ஃபெய்த்தோட, அசாதாரணமான விசுவாசத்தோடு அசாதாரணமான விதத்தில் விதைக்கும் போது அசாதாரணமான அறுவடையும் உண்டாகிறது. அப்ப uncommon seed always creates an uncommon harvest. அசாதாரணமான விதத்தில் விதைக்கும் போது அசாதாரணமான விதத்தில் நாம் அறுக்க ஆரம்பிக்கிறோம். அந்த விதவைக்கு உண்டான அறுப்பு என்ன? அசாதாரணமான ஒரு அறுவடை. ஏன்னா அசாதாரணமான விதத்துல அவ விதைத்தாள். இருக்கிறத சாப்பிட்டு செத்துருக்கலாம், எல்லாத்தையும் விதைக்க தைரியம் கொண்டிருந்தாள். ஒரு விசுவாசம் அவளுக்குள்ள, பார்த்தரலாம் என்ன அப்படின்னு சொல்லி இருக்கிறத எடுத்து விதைக்கிறாள். விதைக்கும் போது மாவு குறையும் இல்லை, எண்ணெய் குறையும் இல்லை. அநேக நாள் சாப்பிட்டார்கள் என்று எழுதி இருக்குது. அதெல்லாம் திரும்ப திரும்ப வாசிங்க. அதை 1 ராஜாக்கள் 17 திரும்ப திரும்ப வாசிங்க. அநேக நாள் சாப்பிட்டார்கள். எல்லாம் சொல்லுங்க வாய் திறந்து, அநேக நாள் சாப்பிட்டார்கள். பஞ்சத்தின் மத்தியில் இவங்க அநேக நாள் சாப்பிட்டு இருக்கிறாங்க. 19, இந்த விதைப்பு அறுப்பும் என்கிற பிரமாணம் உள்ளத்திலே உற்சாகத்தையும் நம்பிக்கையும் அறுவடையை குறித்த ஒரு பரபரப்பையும் பரவசத்தையும் உண்டு பண்ணும்படியாக இந்த விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அநேகருடைய உள்ளத்துல ஒரு எக்ஸைட்மெண்ட் இல்ல, ஹோப் இல்ல, எக்ஸ்பெக்டன்சி இல்ல, என்கரேஜ்மெண்ட் இல்ல. அவர்களுடைய உள்ளத்திலே ஒரு தைரியம், ஒரு நம்பிக்கை, ஒரு பரவசம் இல்ல அநேக விசுவாசிகளுக்குள்ள இல்ல. ஏனென்றால் அவர்கள் எதையும் எதிர்பார்க்கல, ஒண்ணும் நடக்காதுதான் நினைச்சிட்டு இருக்காங்க, அப்படியே இருக்கிறாங்க. என்னன்னே ஒண்ணும் வாழ்க்கையை வந்து அப்படியே அப்படியே அமைதியில அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு பெரிய பரபரப்பு உள்ள, ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை, கர்த்தருடைய அற்புதங்கள் நடக்க போகிறது என்கிற அந்த இது இல்லாம இருக்கிறது. ஏனென்று சொன்னால் விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணத்தை அவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள். விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணமே எதுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னா, உள்ளத்தில ஒரு உற்சாகத்தையும் நம்பிக்கையும் ஒரு எதிர்பார்ப்பையும் உண்டாக்கும்படியாக தான் விதைப்பு அறுப்பு என்கிற பிரமாணம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 20, ஒரு சிறிய விதை பெரிய அறுவடையை உண்டாக்க முடியும். ஒரு சின்ன விதையை தான் விதைக்கிறோம், அவ்வளவு பெரிய ஒரு மரமாக அது எழும்புகிறது இல்லையா? ஒரு சின்ன குழந்தை பிறங்கிறது, அந்த சின்ன குழந்தை தான் நாளைக்கு பெரிய ஒலிம்பிக் சாம்பியனா மாறுறான். இவ்வளோ குழந்தையா இருக்குது, ஆனா கடைசியில பார்த்தா இவ்வளவு உயரம் இருக்குது. சின்ன குழந்தை தான் அவ்வளவு பெருசா ஆகிறது. சின்ன விதை பெரிதாகிறது. இன்னொன்று 21, ஒவ்வொரு விதையும் அதற்குள் கோடான கோடி அற்புதங்களை சுமந்து கொண்டிருக்கிறது.
அற்புதங்களின் ஆரம்பங்களை சுமந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விதையும் தனக்குள்ளே கோடான கோடி அற்புதங்களுக்கான ஆரம்பத்தை தனக்குள்ளே சுமந்து கொண்டிருக்கிறது. எல்லாரும் சொல்லுங்க, ஒவ்வொரு விதையும் கோடான கோடி அற்புதங்களுக்கான ஆரம்பத்தை தனக்குள்ளே சுமந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிரசங்கியார் சொல்றாரு பாருங்க, பப்பாளி எடுத்துக்கொண்டால் அது ஒரு பப்பாளிக்குள்ள அமெரிக்காவில 470 சீடுன்னு கண்டுபிடிச்சாங்களாம். 470 விதை இருக்குதான் ஒரு பப்பாளிக்குள்ள. சிலர்லாம் பாருங்க, எல்லாம் எண்ணி பாத்துறாங்க கரெக்டா. அதனாலதான் அவங்க நல்லா உருப்பிட்டு இருக்காங்க. அவன் வந்து பப்பாளிக்குள்ள எத்தனை விதை இருக்குதுன்னு பாக்குறான். ஏன்னா அவனுக்கு கர்த்தரை பற்றி ஒரு அதிசயம், ஆச்சரியம் அவனுக்குள்ள. என்ன ஆண்டவர் இப்படி உண்டாக்கி இருக்காரு, இந்த விதையும் அறுப்பும் கண்டுபிடிச்ச என்னன்னு ஒரு ஆள் எண்ணிய பார்த்திருக்காரு. 470 விதை இருக்குதான் சொல்றாரு. ஒரு பப்பாயாக்குள்ள 470 விதை இருக்குது. ஒரு பப்பாளி விதைய விதைக்கும் போது அது ஒரு பப்பாளி செடியை உண்டு பண்ணுகிறது. அந்த செடிக்குள்ள 10 பப்பாளிகள் உண்டாகிறதாம். ஒரு விதை 470 விதைன்றாரு ஒரு பப்பாளிக்குள்ள. அந்த ஒரு விதையை எடுத்து விதைக்கும் போது அது ஒரு செடியா உருவாகி அந்த செடியில 10 பப்பாளி வருகிறதாம். அதுல கணக்கு போட்டு சொல்றாரு, 10 பப்பாளியில ஒவ்வொன்றுலயும் 470 விதை இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 4700 விதைகள். ரவுண்ட் ஆஃப் பண்ணி 5000 வச்சுக்கோன்றாரு. இந்த 5000 விதையும் எடுத்து 5000 பப்பாளி செடிகளை நட்டால் அந்த 5000 செடிகளும் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் 470 விதை இருக்குமானால் 25 மில்லியன் பப்பாளி விதைகள் உண்டாகிறது. அந்த 25 மில்லியன் பப்பாளி விதையும் எடுத்து ஒன்னொன்னையும் விதைக்கும் போது அந்த ஒன்னொன்னுக்குள்ளேயும் 10 பப்பாளி வருது. அந்த 10 பப்பாளிக்குள்ளேயும் 470 விதை இருக்குது. கோடான கோடி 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 சைப்பர் போட்டுட்டே போக வேண்டியதான், பக்கம் பத்தாது எழுதுறதுக்கு. இருக்கீங்களா? அவர் என்ன சொல்றாரு? இதுதான் விதைப்பு அறுப்பு என்கிறது. விதைக்குள்ள என்ன இருக்குதுன்னு புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். ஒரு பிரசங்கியார் சொன்னாரு, ஒரு ஆப்பிளுக்குள்ள எத்தனை விதை இருக்குன்னு நம்மால் பாக்குறான். ஆனால் ஆவிக்குரியவன் எப்படி பார்க்கணும்? ஒரு விதைக்குள்ள எத்தனை ஆப்பிள் இருக்குன்னு பார்க்கணும். அந்த கணக்கு தான் இது. ஒரு விதைக்குள்ள எத்தனை ஆப்பிள் இருக்கு கணக்கை சரியா போடணும். வேலை மூளை அப்படி வேலை செய்யணும் விசுவாசிக்கு. இதை பற்றிய ஒரு ஆச்சரியம், வியப்பு உள்ளத்தை நம்ம கவி பிடிக்க வேண்டும். தேவனுடைய காரியங்களை குறித்த ஆச்சரியம். கர்த்தர் எப்படி இந்த உலகத்தை வைத்திருக்கிறார், படைப்பிலையும் தேவன் உண்டாக்கின எல்லாவற்றிலையும் எல்லாத்தையும் பலுகி பெருகி நிரப்புன்னு தான் சொல்றாரு ஒழிய ஒன்னுத்தையும் பட்டு போன்னு சொல்றது இல்ல. அவரு எல்லாத்தையும் பலுகி பெருகி நிரப்புன்னு தான் சொல்றாரு. அத்தி மரத்தை பட்டு போன்னு சொன்னது வந்து இது நாசமா போகணுன்றதுக்காக அல்ல. வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருக்குது, சொன்ன உடனே அது அதன்படி கீழ்ப்படியுது காமிக்கிறதுக்காக அதை செய்தாரு. அது வேற. கர்த்தர் பூமியை உண்டாக்கின போது எல்லாத்தையும் வச்ச போது எல்லாம் பெருக வேணும். மனுஷன் பெருக வேணும், மிருகம் பெருக வேணும், பறவை பெருக வேணும், மீன்கள் பெருக வேண்டும், பூமியில் உள்ள எல்லாம் விளைச்சல் பெருக வேண்டும், எல்லாம் பெருக வேண்டும். பெருக வேண்டும் என்கிறது தான் நம்முடைய தலையெழுத்து. இருக்கிறீங்களா? நீங்க வேற தலையெழுத்த சொன்னா இங்க இடம் இல்ல.
நான் அதெல்லாம் நம்புறது இல்லை. என் தலையெழுத்து நான் பெருக வேணும் என்பதுதான் கர்த்தர் எழுதி வச்சுட்டாரு. தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷன் நான், நீங்களும் தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷர்கள். ஆதாம உண்டாக்கின உடனே தலையெழுத்தை பற்றி பேசணும், நான் பேசுறேன். ஆதாம உண்டாக்கின உடனே தலையெழுத்துல உனக்கு எழுதி ஓட்டிட்டார் கர்த்தர். நீ பலுகி பெருகி பூமியை நிரப்பு, உனக்கு உள்ளது எல்லாம் பெருக வேணும், எல்லாம் அதிகரிச்சுக்கிட்டே போக வேண்டும், இதுதான் உன்னுடைய தலையெழுத்துன்னு கர்த்தர் தலையில நெத்தியில எழுதி வச்சுட்டார். யாராச்சும் சொன்னா சொல்ல, அவன் அவன் தலையெழுத்தின்படிதான் நடக்கும். கரெக்ட், என் தலையெழுத்தின்படிதான் எனக்கு நடக்குது, எனக்கு கர்த்தர் இப்படிதான் எழுதியிருக்கார். இருக்கீங்களா? பெருக்கம், எல்லாம் சொல்லுங்க, பெருக்கம் என்பது என் தலையெழுத்து. கர்த்தர் எனக்கு பெருக்கத்தை நியமித்திருக்கிறார். மனு வர்க்கத்தை பெருக்கத்துக்காக உண்டு பண்ணி இருக்கிறார். பூமியில் உள்ள எல்லாவற்றிலும் பெருக்கம் உண்டாக வேண்டும் என்பது கர்த்தருடைய நோக்கமாகவும் சித்தமாகவும் இருக்கிறது. துதியில பெருகணும், ஸ்தோத்திரத்துல பெருகணும், எல்லாவற்றிலும் பெருக வேண்டும். பெருக கூடாதுன்னு கிடையவே கிடையாது, எல்லாத்திலும் பெருக்கம் தான். எல்லாம் சொல்லுங்க, பெருக்கம்.